வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பொதுவாக நம்ம எல்லாருக்கும் இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முடி உதிர்றது மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை முடி பிரச்சனை, முடி வந்து வலுவிழந்திருக்கிறது, உடையிறது, ஸ்பிளிட்டாக வருதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா இந்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இதை சரி பண்ணி சும்மா கருக்கருன்னு முடி வளர்கிறதுக்கு ரெண்டு மூலிகைகளை நீங்கள் பயன்படுத்தினா போதும். தினமும் இந்த ஒரு மூலிகை எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்துறது மூலமாக பார்த்துட்டிங்கன்னா உங்கள் முடி எப்பவும் போல் கருக்கருன்னு வளரும். ஸோ அப்படி என்ன மூலிகைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருக்க போகுது. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறையா வீடியோஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக Mooligai Maruthuvam அப்படிங்கிற விஷயம் பார்த்துட்டிங்கன்னா உலகுக்கு வந்து அதிகமான சைடு எஃபெக்டை கொடுக்காம வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த முடி உதிர்வு பிரச்சனைக்கு வந்து அதிகமாக மூலிகையை பயன்படுத்துறது தான் பெஸ்ட்டு. அதனால தான் நம்ம முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயிலே வந்து வெட்டி வேறு ஏகப்பட்ட விஷயங்களை கலந்து அது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருப்பாங்க. அதை போட்டு அப்படியே தலை தேய்ச்சோம் அப்படின்னா முடி சும்மா கருக்கருன்னு வளரும். ஆனால் இந்த காலத்தில் வந்து உடம்புல ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடு, அதிகமான மாசு, கலரிங், கேன்சர் மாதிரியான விஷயங்களில் பார்த்திங்கன்னா கொடிய நோய் தாக்கத்தினால வந்து ஏகப்பட்ட முடியை வந்து நம்ம லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இது போக போக ஒரு இடத்துல பார்த்திங்கன்னா வழுக்கையாக கூட மாறலாம். இந்த பிரச்சனைக்கு வந்து சிறந்த மருந்தாக என்ன இருக்குது தெரியுமா? செம்பருத்தி பூ மற்றும் செம்பருத்தியோட இலைகளை பயன்படுத்தி தலைமுடியில் வளர்ச்சி, பொடுகு, அடர்த்தியான முடி பிரச்சனைகளை வந்து நம்ம சரி பண்ண முடியும். அதாவது இதெல்லாம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி அதை கொண்டு வந்துக்கலாம். ஸோ அந்த வகையில் செந்தரி பூவை வச்சு எப்படி திட்டு திட்டாக முடி வளர வைக்கிற எண்ணெயை தயாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இதில் பார்க்கலாம். ஸோ இதுக்கு உங்களுக்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி இலை. செம்பருத்தி மரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செடி, அது வந்து ஏகப்பட்ட இடங்களில் வளர்ந்துட்டுருக்கு. ஆனால் நீங்கள் வந்து அந்த ஆர்டிஃபிஷியலாக அந்த ஹைப்ரிடாக இருக்கக்கூடிய செம்பருத்தி எடுக்காதீங்க. நம்மளுடைய நாட்டு சிகப்பு கலர் செம்பருத்தி 5 இதழ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த செம்பருத்தி எடுக்கிறது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் பார்த்துட்டிங்கன்னா முடிக்கு ஆரோக்கியம் கொடுக்கும். ஹைப்ரிடில் வளர்ந்ததை வந்து நீங்கள் சும்மா ஷோக்கு வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு வந்து நீங்கள் முடிக்கு தேய்ச்சிங்க அப்படின்னா அதில் சைடு எஃபெக்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா உண்மையான செம்பருத்தி பூவை எடுத்துக்கோங்க. அது செம்பருத்தி இலை பூ, இதை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு 1/2 லிட்டர் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா தேவையான அளவு எடுத்துக்கோங்க. முதல்ல செம்பருத்தி இலை பூவை பார்த்துட்டிங்கன்னா நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி பேஸ்ட் மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெயை வந்து ஒரு கடாயில் ஊற்றி நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா அரைச்சி வச்ச செம்பருத்தியை போட்டு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா இளம் சூடானதும் பார்த்திங்கன்னா கருவேப்பிலையை போட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்குனீங்கன்னு வச்சுங்க, இப்போ நீங்கள் எதிர்பார்த்த செம்பருத்தி எண்ணெய் அப்படிங்கிறது ரெடி ஆகிடும். இதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக எண்ணெயை தலையில் வச்சு நல்லா ஊற வைப்பீங்களே, அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ஒரு எண்ணெயும் நல்லா தலையில் வச்சு ஊற வச்சுட்டு இந்த எண்ணெயை பார்த்திங்கன்னா போட்டு ஊற வச்சு குளிக்கணும். அதுவும் பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் பார்த்திங்கன்னா இது வந்து ஊறணும். அப்போ தான் தலையில் இருக்கிற அந்த பொடுகு பிரச்சனை, பேன் பிரச்சனை, அப்புறம் வந்து ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே அது சரி பண்ணும். உங்கள் ஸ்கேல்பில் வந்து இது நல்லா வந்து ஊறினதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா உங்கள் தலையில் இருக்கக்கூடிய அழுக்கை வந்து இது சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் முடி வளர்கிறதுக்கு வந்து செம்பருத்தி பொதுவாகவே ஹெல்ப் பண்ணும். கருவேப்பிலையை நீங்கள் உள்ளே எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது முடி கருகருன்னு வளர்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஆனால் இந்த ரெண்டும் ஒன்றா சேர்றதுனால பார்த்துட்டிங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு முடிக்கு ஊட்டச்சத்து அப்படிங்கிறது கிடைக்கும். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீயக்காயை போட்டு தான் குளிக்கணும். அதை விட்டுட்டு ஷாம்புலாம் போட்டு குளித்து அசிங்கப்படுத்தாதீங்க. ஆனால் பார்த்திங்கன்னா சீயக்காய் போட்டு தேய்ச்சி நல்லா குளிச்சிங்க அப்படின்னா நல்லா முடி கரு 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 கருன்னு வளர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருக்கிற இந்த பொடுகு, டேண்ட்ரஃபு ரெண்டும் ஒன்று தான். இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு எண்ணெய் அப்படிங்கிறது சரி பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து வாரத்துக்கு 2 முறை செஞ்சிங்கன்னு வச்சுங்க, முடி நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி வந்து நல்லா படிய வரும். இந்த கோர முடி இருக்குன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா அவங்களுக்கு, அப்புறம் ட்ரை ஹேர்னு சொல்லுவாங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அரை லிட்டர் தேங்காய் எண்ணெய் வாங்கி இந்த மாதிரி கொஞ்சோண்டு இந்த இதெல்லாம் போட்டு பேஸ்ட்லாம் வச்சு டேஸ்ட் பண்ணி அதை வந்து நல்லா வடிகட்டி ஒவ்வொரு நாளும் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பார்த்திங்கன்னா முடி சும்மா கரு கலர்னு வரும். அதில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து முடி நாளுக்கு நாள் வந்து அதிகரிக்கும். அதாவது நீங்கள் வந்து நார்மலாக பார்க்குற வளர்ச்சியை விட ஊட்டச்சத்து அதிகமாக கிடைக்கிறதுனால முடியோட அந்த வளர்ச்சி அப்படிங்கிறத அதிகரித்து பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கூந்தல் வந்து பளபளப்பாக இருக்கும். சில பேர் பார்த்திங்கன்னா ட்ரை ஹேர் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து சரியாயிடும். அப்புறம் வந்து தலைமுடி நல்லா அடர்த்தியாக வரும். பொடுகு பிரச்சனை, நரைமுடி இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரியாயிடும். சொல்லப்போனால் கிட்டத்தட்ட இது ஒரு காயக்கற்பம்னே சொல்லுவாங்க. அந்தளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இதுக்குள்ளே எக்கச்சக்கமான சக்திகள் அப்படிங்கிறது இருக்குது. அதை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னு வச்சுங்க, உங்கள் முடி சும்மா கரு கருன்னு வளரும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி பார்த்துட்டிங்கன்னா அந்த பேன் தொல்லைகள் இல்லாமல், பொடுகு தொல்லைகள் இல்லாமல், முடி கொட்டுறது, இந்த புழுவெட்டு, இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லாமல் முடி பார்த்துட்டிங்கன்னா சும்மா ராம்கி மாதிரி வந்து சும்மா பல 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 பலன்னு வளர்ந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுக்க முழுக்க வந்து இயற்கை சார்ந்த எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாதது. ஆனால் ஹைப்ரிட் செம்பருத்தியை பயன்படுத்திட்டு எங்களை வந்து குறை சொல்லாதீங்க. ஹைப்ரிட் செம்பருத்தியை பயன்படுத்தாமல் சாதாரண செம்பருத்தியை பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி சூப்பரான ஒரு தலைமுடி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். யோசிச்சு பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.